கே ஞானவேல் ராஜா தயாரிப்பில் ஸ்டுடியோ கிரீன் வழங்கும் சிவா இயக்கத்தில் சூர்யாவின் அட்டகாசமான நடிப்பில் கங்குவா உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
வாழ்க்கையில பயணம் ரொம்ப அவசியம்.
ம்.
நம்ம ஜன்னலை திறந்தா நமக்கு முன்னாடி ஒரு பெரிய உலகமே இருக்கும்லாம் சொல்லுவாங்க.
ம்.
நம்ம புதுசா இப்ப IPS vlog ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம்.
இல்ல ஜன்னலை தேடிட்டு இருந்தேன். சரி சொல்லுங்க.
இந்த ரூம்ல ஜன்னல் கிடையாது, பட் இன்னைக்கு கதவு திறந்தீங்கன்னா பெரிய வாசலே இருக்கு.
சரி.
சரி, IPS vlog நானு, நம்ம டீம் நியாஸ் அகமத், வெங்கட், அப்புறம் ராஜசேகர் சார் எல்லாருமே தருமபுரி போய் பல ஸ்டோரிஸ்லாம் எடுத்திருந்தோம்.
ம்.
அதுல ஒரு வீடை வந்து நம்ம எடுத்திருந்தோம்.
ம்.
ஒரு உண்மையாலுமே ஒரு அன்பான ஒரு பசுமையான வீடு. அந்த வீடா இருக்கட்டும், அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற அந்த குடும்பத்தினரா இருக்கட்டும்னு சொல்லிட்டு அன்பால நெகிழ வச்சாங்க.
ம்.
அதை அப்படியே வீடியோல நம்ம வந்து கடத்த முயற்சி பண்ணோம். கிட்டத்தட்ட வந்து அந்த வீடியோல நான் என்ன உணர்ந்தேனோ அதை வந்திருக்குன்னு தான் நான் நம்புறேன். நிச்சயம் பார்த்து ஆதரவு வந்து கொடுங்க. IPS vlog, IPS finance வந்துச்சு.
ம்.
இப்போ IPS vlog ஏன்னா நேரில் தான் வந்து நீங்கள் ஏன் ட்ராவல் பண்ணி வீடியோலாம் போடக்கூடாதுன்னா நமக்கு ஆப்ஷன்லாம் கொடுத்துருந்தாங்க.
ம்.
அதன்படி தான் IPS vlog வந்து டெலிகாஸ்ட் ஆகுது. டிஸ்கிரிப்ஷன்லேயும் முதல் கமெண்ட்லேயும் கொடுக்குறோம், பார்த்து ஆதரவு வந்து கொடுங்க.
ம்.
ஷோக்குள்ள போயிடலாமா? Welcome to imperfect show. நான் உங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வருண்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. ஸ்டாலினுக்கும் எடப்பாடிக்கும் ஒரு பனிப்போர் போய்கிட்டு இருக்கு, வார்த்தை போர் போய்கிட்டு இருக்கு.
ம்.
நடுவுல இந்த கௌசிக் வந்தா அப்படின்னு சொல்லிட்டு Nayanthara தனுஷும் வந்திருக்காங்க.
ஆமா, Nayanthara வந்திருக்காங்க. அதுல தனுஷ் வந்து சிக்கியிருக்காரு. என்ன அப்படின்னா, Nayanthara ஒரு அறிக்கை, ஒரு கடிதம் மாதிரியே எழுதியிருக்காங்க தனுஷுக்கு. இது ஒரு திறந்த மடல் தான் அப்படின்னு சொல்லி தான் எழுதியிருக்காங்க. அவங்களோட அந்த Nayanthara beyond the fairy tale அப்படின்னு சொல்லிட்டு நெட்ஃபிளிக்ஸ் வந்து அவங்களோட கல்யாணத்தை ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி எடுத்தாங்க அந்த டைம்ல 2022. 2 வருஷம் ஆச்சு, அது இப்போ வரையும் வரல. அது வராததுக்கு காரணமே தனுஷ் தான் சொல்லிட்டு அந்த கடிதத்துல சொல்லியிருக்காங்க. என்னன்னா, நானும் ரவுடி தான் படம் தான் விக்னேஷ் சிவனும் Nayantharaவும் சேர்றதுக்கான அந்த பாயிண்டா இருந்துச்சு.
கண்ணால கண்ணே, சரி,
வேணாம் வேணாம்,
அந்த பாட்டு ஞாபகம் வந்துச்சு.
10 கோடி கேட்பாரு.
ஐயோ.
அதனால என்னன்னா, ஒரு 3 செகண்ட் அதோட ட்ரைலர்ல யூஸ் பண்ணியிருந்தாங்க. அவர்கிட்ட ஃபர்ஸ்ட் பர்மிஷன் கேட்டிருக்காங்க. 2 வருஷமா பெர்மிஷன் கிடைக்கல. நானும் ரவுடி தான் படத்தோட ப்ரொடியூசர் வந்து தனுஷ் தாங்கிறதுனால நாங்க யூஸ் பண்ணிக்கிறோம், எங்க லைஃப்ல ஒரு முக்கியமான படம்னு சொல்லி கேட்க அவர் வந்து முடியாதுன்னு மறுத்துட்டே இருந்திருக்காரு. அதுல அந்த கட்டத்துல ஒரு கட்டத்துல ட்ரைலர் இதுக்கு வந்து போட்டிருக்காங்க. அதுல ஒரு 3 செகண்ட் லைட்டா அதோட கிளிப்பிங்ஸை யூஸ் பண்ணோன்னே 10 கோடி ரூபா நஷ்ட ஈடு கேட்டு நோட்டீஸ்லாம் அனுப்பிச்சிருக்காரு தனுஷ். அதை ஒட்டி தான் வந்து நீங்க வந்து இந்த மாதிரி உங்க கூட பயணிச்சவங்க தான், நீங்க ஏன் வந்து இப்படி பண்றீங்கிற மாதிரி ஒரு கடிதம் வந்து எழுதியிருக்காங்க.
ஆமா, கூட யாராவது வளர்ந்தாங்கன்னா வளர்த்து விடுங்க, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, உங்க அப்பாவாலேயும் உங்க சகோதரால தான் நீங்க வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில வந்தீங்க, பட் நான் அப்படி கிடையாது, நான் சுயமா வந்தேங்கிற மாதிரிலாம் அதுல வந்து மறைமுகமா பல டிகோட் பண்ணா கிடைக்குது.
அவங்கள பார்த்து
இறுதியா வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க எப்பயுமே வந்து ஒரு கதை சொல்லுவீங்க உங்களுடைய ஆடியோ லான்ச் அப்ப, இதை வச்சு ஒண்ணுமே நடக்காத மாதிரி ஆடியோ லான்ச்ல கதை சொல்ல வாய்ப்பு எல்லாமே இருக்கு, ஆனா உண்மை என்னங்கிறது இந்த இயற்கைக்கு வந்து தெரியும், ஓம் நமச்சிவாயன்லாம் போட்டு வந்து முடிச்சிருந்தாங்க.
ஆமா, நீங்க வந்து இப்ப மேடையில பாக்குறவங்க வேற, ஆனா நீங்க ரியல்ல வேற ஆளா தான் இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கடுமையான விமர்சனங்கள்லாம் இருக்கு.
ஸ்ப்ரெட் லவ்லாம் சொல்லுவீங்க, ஒரே ஒரு முறையாவது இந்த ஸ்ப்ரெட் லவ் நீங்க வந்து பண்ணிருக்கீங்களா, அட்லீஸ்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
அதை பண்ணிருக்கீங்களா சொல்லியிருக்காங்க. கூட வளர்றவங்கள வளர்த்து விடுங்க, கோவப்படாதீங்க, பொறாமப்படாதீங்கிற மாதிரி சொல்லி அந்த கடிதத்தை முடிச்சிருக்காங்க. ஸோ பதில் கடிதத்தை எழுதுவாரா இல்லை ஆடியோ லான்ச்சில் கதை சொல்லுவாராங்கிறத தனுஷ் வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
நம்ம சினிமா வட்டாரம் மட்டும் இல்ல, அரசியல் வட்டாரத்திலேயே பெரிய வரவேற்பு ஆயிடுச்சு. எல்லா நியூஸையும் ஓவர்டேக் பண்ணிடுச்சு. நயன்தாரா தனுஷ் சண்டை என்ன பொண்ணு புரியல, அவங்க ரெண்டு பேரும் நண்பர்களாக தான் இருந்தாங்க, என்னப்பான்னு பாக்குறப்ப இவ்வளவு பெரிய ட்விஸ்ட் வந்து வெளியாயிருக்கு. ரொம்ப ஒரு கடுமையான ஒரு அறிக்கை தான் நயன்தாரா வந்து கொடுத்துருக்காங்க. பாப்போம் தனுஷ் இருந்து என்ன மாதிரி ரியாக்ஷன் வருது அப்படின்னு. அடுத்த நம்ம ஸ்டாலின் எடப்பாடி சண்டைக்குள்ள போயிருவோமா?
போய் தானே ஆகணும், போயிடுவோம்.
ஓகே, ஸ்டாலின் என்ன விமர்சனம் பண்ணுவாருன்னா, அவர் வந்து கையாலாகாத ஒரு முதல்வர், அதிமுக ஆட்சி காலத்துல ஒண்ணுமே பண்ணலன்ட்டு. எடப்பாடி என்ன சொல்லுவாருன்னா அது பொம்மை முதல்வர்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ அது அடுத்த கட்டத்துக்கு இந்த வந்திருக்கு இந்த இது, என்னை பார்த்து பொறாமப்படுறாரு எடப்பாடி பழனிசாமி, மக்களுடைய செல்வாக்கு என்கிட்ட எல்லாம் இருக்குங்கிறதுனால கோவப்படுறாரு, இல்லாத புள்ளதான் பத்திரிகையாளர்கிட்ட வந்து பேசுறாரு, பொய்யான தகவல் வந்து கொடுக்குறாரு அப்படின்னு சொல்றாரு ஸ்டாலின்.
ஓகே, பொறாமப்படாதீங்க சார்ன்றாரா?
<laughs> ஆமா.
சரி, ஓகே. அவர் சொல்றாரு, இப்போ முதல்வர் வந்து ஒரு விருந்து வைக்கிறதுக்கு தயாராகிட்டு இருக்காரு. எடப்பாடிக்கு கிடையாது, டெல்லியில இருந்து வரவங்களுக்கு வந்து விருந்து வைக்க போறாரு.
டெல்லியிலையா?
டெல்லியில இருந்து வராங்கன்னா அவங்க இல்ல, அவங்க மத்திய அரசுல இருந்து வராங்க. பொதுவா யாருன்னா அந்த இல்ல, அது கட்சி சார்புல இல்ல, அவங்க வந்து ஆபீசர்ஸ் வர போறாங்க.
அதான் நானும் சொன்னேன்.
16வது நிதிக்குழு அந்த ஆணையம் வந்து அமைச்சிருந்தாங்க. ஸோ அந்த ஆணையத்தோட ஒவ்வொரு மாநிலமா போய் ஆய்வுலாம் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க வராங்க, ஐடிசியில வந்து விருந்து கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறாரு முதல்வர். நாளைக்கு வந்து வராங்க. அதுக்கப்புறம் 20ஆம் தேதி வரை இங்கதான் இருந்து ஆய்வெல்லாம் பண்றாங்க. கீழடிக்கு போறாங்க, ராமேஸ்வரம் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு அந்த ட்ரிப்பெல்லாம் முடிக்கிறாங்க. இதுக்கிடையில வந்து என்ன நடக்குதுன்னா, இங்க உள்ள வணிக வருவாய்த்துறையோட செயலர் பிரஜேந்திர நவ்னீத் அவருக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்திருக்காரு முதல்வர். நம்மளோட அந்த நிதி தேவையெல்லாம் எடுத்து சொல்லி அவங்கள்ட்ட இருந்து நிதி வாங்க வேண்டிய பொறுப்பு வந்து உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி மேற்பார்வையெல்லாம் பார்க்க சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம வர வேண்டிய நிவாரணம், வரி பகிர்வு, இதை பத்தியெல்லாம் பேசி நிதி வாங்கி தர வேண்டிய பொறுப்புகளை அதிகாரிகளுக்கு கொடுத்திருக்காரு.
ஓகே, முதல்ல நிதிக்குழுல இருந்து வரவங்களுக்கு என்னென்ன பிடிக்குங்கிற டிஷ்ஷை வந்து செஞ்சு வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஐடிசியில.
கேட்டிருப்பாங்க.
அங்கேயே ஸ்கோர் பண்ண ஆரம்பிச்சு 20ஆம் தேதி வரைக்கும் அவனை நல்லா தாஜா பிடிச்சி அனுப்பிச்சு விட்டா தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய நிதி. ஆனா என்னன்னா, உண்மையான கொடுக்க வேண்டிய நிதியை கொடுத்துதான் ஆகணும். ஆனா அதுக்கே மாநில அரசு, பாஜக அல்லாத மாநில அரசாங்கங்கள் என்னென்ன வேலைகள் பண்ண வேண்டியதுன்னு பாக்குறப்ப நல்லதுக்கா கெட்டதுக்கா?
இல்ல வர்றவங்கள உபசரிக்கிறோம் அப்படிங்கறதுல நம்ம பண்றாங்க. பட் அதெல்லாம் பண்ணாலும் ஐடிசில பண்ணாலும் நிதி வருமாங்கிறதெல்லாம்
அதெல்லாம் ஓகே தான். ஆமா, வடிவேல் மாதிரி ஒண்ணும் இல்லைங்கன்றாங்க அவங்க.
கடைசியில.
சரி, இன்னொன்னு என்னன்னா, நம்ம பார்த்தோம் இந்த சென்னை கிண்டி அரசு பல்நோக்கு மருத்துவமனையில மருத்துவர் வந்து தாக்கப்பட்டிருந்தாரு.
ம்.
இப்ப குணமாகிக்கிட்டு இருக்காரு அவரு. இந்த சூழல்ல டிஜிபி தலைமையில நேத்து காவல்துறை உயர் அதிகாரிகள் தலைமையில பெரிய மீட்டிங்கா நடந்து முடிஞ்சிருக்கு.
ம்.
தமிழ்நாடு முழுக்க அரசாங்க மருத்துவமனைகள்ல பலத்த பாதுகாப்பு வந்து ஏற்பாடு பண்றது, அதே மாதிரி செக்யூரிட்டி ஆடிட்டும் பண்ணதான் வந்து சொல்றாங்க.
ம். ம்.
அந்த பெட்ரோல் வண்டிகளும் அதிகப்படுத்த போறதா உத்தரவெல்லாம் வந்து போட்டுருவாங்க. எந்த நேரம் போனாலும் அவசர உதவின்னா உடனடியா காவலர்கள் அணுகலாம், உடனடியா போயிடுவாங்க. அடுத்த ஒரு 3-4 நிமிஷத்துல அங்க இருக்கிற மாதிரி எல்லா ஏற்பாடுகளும் பண்ணி வைக்க போறாங்களாம்.
ம். ம்.
ஓகே, இதெல்லாம் தாண்டி என்னன்னா அரசாங்க மருத்துவர்கள் மீதும் சில பேர்லாம் குறை சொல்றது நம்மளால கேட்க தான் முடியுது. ஏன்னா நிறைய பேர் வந்து பிரைவேட் ஹாஸ்பிட்டலும் டாக்டரா வந்து இருக்காங்க. பிரைவேட் ஹாஸ்பிட்டல் வேற மாதிரி நடந்துக்கிறாங்க அதே டாக்டர், ஆனா அரசாங்க மருத்துவர் வேற மாதிரி நடந்துக்கிறாங்க. அண்ணின்னு அம்பியாவும் மாறாங்க, குற்றச்சாட்டு எல்லாமே இருக்கு.
ம்.
இந்த மாதிரி பிரச்சனைகளையும் தமிழ்நாடு அரசு வந்து நிச்சயம் அட்ரஸ் பண்ணணும்.
எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே அவர் பல வழக்குல ஆஜராகணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப புதுசா இன்னொரு வழக்குல வேற அவரை வந்து விசாரிக்க கூடாதா, ஏன் விசாரிக்கலாமேங்கிற மாதிரி நீதிபதியே சொல்ல போனதுனால அவர் கொஞ்சம் வந்து என்னப்பா நம்மளை சுத்தி கோர்ட்டை சுத்தியே நம்ம போயிட்டு இருக்கோமேங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாரு.
என்ன வழக்கு? கனகராஜ இந்த கொடநாடு வழக்கு பத்தி பேசக்கூடாதுன்ட்டாங்க.
ம்.
பேசுனா வந்து 1 கோடி ரூபாய் அபராதம் வேற போட்டுருக்காங்க. வேற என்ன வழக்கா இருக்கும்?
அதே வழக்கு தான், கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு அது வந்து நடந்துட்டு இருக்குது.
அதே வழக்கா?
அதுல குற்றம் சுமத்தப்பட்ட 3 பேர் இருக்காங்கல்ல, அவங்க வந்து நீங்க எடப்பாடி பழனிசாமியை விசாரிக்கணும்னு சொல்லி நீலகிரி முதன்மை அமர்வு நீதிமன்றத்துல ஒரு மனு போட்டிருந்தாங்க. அந்த மனுவை வந்து நிராகரிச்சிருச்சு அந்த நீதிமன்றம். அதுல மேல்முறையீடுக்கு சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வர இப்போ வந்து அங்க சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எதிர்த்தரப்பு சாட்சியா ஏன் எடப்பாடி பழனிசாமியை விசாரிக்க கூடாது, அவர் இப்பதான் முதல்வரா இல்லையே, அவர் விசாரிக்கலாமே, சசிகலாவையும் விசாரிக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையும் இருக்கு. ஸோ இந்த 2 பேரையும் விசாரிக்கலாமா இல்லையாங்கிற தீர்ப்பை வந்து தேதி குறிப்பிடாம தள்ளி வச்சிருக்காரு. ஸோ அந்த இது வந்துச்சுன்னா அதுக்கும் அவர் ஆஜராக வேண்டியது இருக்கும் கோர்ட்ல.
ஓகே. அதே மாதிரி CV Shanmugam ஒரு வழக்கு இருக்கு.
ம்.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உள்ளிட்ட திமுக காரங்களை ரொம்ப கொச்சையான வகையில பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு அவதூறு வழக்கு வந்து போடப்பட்டிருந்தது.
அவர் டீசெண்டா தானே பேசுவாரு.
ஓ, உனக்கு அதுவே டீசென்டா?
சொல்றேன். சரி.
சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்லிருக்காங்கன்னா, முன்னாள் அமைச்சர் கண்ணியத்துடன் வந்து பேசணும், வந்து பொது மேடைகள் வந்து பேசுறப்ப சபைகள் வந்து பேசுறப்பங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க, அறிவுறுத்திருக்காங்க.
ம். ம்.
அடுத்து என்னன்னா, நானும் உச்சபட்ச நட்சத்திரமா இருந்தப்பதான் அரசியலுக்கு வந்தேன் அப்படின்ட்டு இருக்காரு.
ம். மன்சூர் அலிகானா?
இல்ல, முதல் தவறு.
டி ராஜேந்தர், நவரச நாயகன் கார்த்திக், வேற யாருங்க?
ரெண்டாவது இல்லை, கிடையாது. இதெல்லாம் தாண்டி ஒருவர்
இதெல்லாம் தாண்டி ஒருவர்னா பாப்புலாரிட்டியோட இருந்தப்போ உச்சத்துல இதுக்கு முன்னாடி விஜய்க்கு முன்னாடி வந்தது எம்ஜிஆர்.
எம்ஜிஆர், அதுக்கும் நடுவுல
நடுவுல யாருமே வரலையே, வரேன்னு சொல்லிட்டு அவர் யூட்டர்ன்ல போயிட்டாரு.
என் குடும்பத்துல எல்லாரும் இருக்கோம், போட்ட இடம் அவ்வளவு கேமரா இல்ல, தூரத்துல அதே மாதிரி நீயும் விட்டுட்டியப்பா, தூரத்துல நிக்கிறாரு அவர் சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார்.
அவரா தூரத்துல ஆகா சின்ராசா? சின்ராசு உச்சத்துல, அவரு அந்த டைம்ல உச்சத்துல இருந்தாரு. ஆனா அவருக்கு மேல சில நடிகர்கள் இருந்தாங்களே, அதனால எனக்கு டக்குன்னு வரல.
ஓகே, உனக்கு சின்ராசோட மகிமை என்னங்கிறது நீ போக போக வந்து புரிஞ்சுப்ப. ஜப்பான்ல போய் ரீல்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாரு அவரு.
ஆமா, இங்க கல்யாணத்துக்கு போயிருக்காருல.
கட்சி என்னச்சோன்னே ஜாலி ஆயிட்டாரு அவரு. இப்ப கட்சி இருந்தப்போதான் ஒரே தொல்லை நைன் நைன்ட்டுக்கு இருந்தாங்க.
அப்பப்ப செயற்குழு பொதுக்குழுன்னு வந்து பேசிட்டு இருப்பாங்க. இப்ப நமக்கு பிரச்சனையே இல்லை, இந்த மாதிரி ஜாயின் பண்ணிட்டோங்கிறதுனால அவர் வந்து நான் உச்சத்துல இருந்த போது வந்தேன், இப்போ கொஞ்சம் டவுன்ஃபால் இருக்கனால கட்சியை சேர்த்துட்டேங்கிற மாதிரி அவரோட மைண்ட் வாய்ஸ் இருக்கும். சரி, இன்னொருத்தர் சின்ராசு இப்படி சொல்றாரு, சின்னையா வந்து வேற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. சின்ன மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, 2026 கூட்டணி ஆட்சி தான் அமையும் தமிழ்நாட்டுல, எந்த கூட்டணி ஆட்சி அமைச்சாலும் அந்த கூட்டணியில பாமக இருக்கும் அப்படின்ட்டு இருக்காரு.
ஓகே, கூட்டணி ஆட்சி அமைப்போன்ட்டு விஜய் இப்பதான் பேசி முடிச்சிருக்காரு. இப்போ கூட்டணி ஆட்சி தான் அமைப்போன்னு அன்புமணி ராமதாஸ் பேசுறாருன்னா அப்போ வந்து ஆல்ரெடி திமுக அதிமுக எல்லாருக்கும் டிராவல் பண்ணியாச்சு.
இல்ல அவர் என்ன சொல்றாருன்னா
டிராவல் பண்ணாத ஒரே கட்சி தவெக தான். அங்க வண்டியை விடுறாங்கிறாரா சின்னையா?
அப்படி சொல்றாரா இல்ல அவர் வந்து எந்த கூட்டணி ஜெயிச்சாலும் அதுல இருப்போன்றாரு. இதுல இருந்து இன்னொரு விஷயம் நமக்கு தெரியுது, பாஜக கூட்டணில இருந்து வெளியே வந்துட்டாரு போல. ஏன்னா இப்பவே ராமதாஸ் வந்து ஒரு பதிவுலாம் போட்டிருந்தாரு, பழையனா கழிதலும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாரு. அதாவது பழைய கூட்டணியில இருந்து வெளியே வந்துருவோங்கிற மாதிரியே போட்டிருக்காரு. ஏன்னா போகிக்கு தான் போடுவாங்க, அவர் தீபாவளிக்கு போட்டிருந்தாரு, கொடுத்திருந்தாரு.
அதுக்குதான் விளக்கு வேற கொடுத்திருந்தாரு. அவர் என்ன சொல்லியிருந்தாரு, நாங்க இன்னும் பிஜேபி தான் தொடர்றோம் அப்படின்ட்டு இருந்தாரு.
இருந்தாலும் நம்ம அதை
ஆனா நீங்க சொல்ற ஒரு லாஜிக் இருக்கு. ஏன்னா வாக்கு சதவீதம் வச்சு பாக்குறப்ப பிஜேபி தனியா கூட்டணி அமைச்சிருக்காங்க. ஹெச் ராஜா வேற சொல்லியிருக்காருல்ல, இப்ப நாங்க என்ன
டோக்கன் போட்டா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஏடிஎம்கே கிட்ட நாங்களே ஆட்சி பிடிப்போம்னு தான் கத்து காட்டுறாரு ஹெச் ராஜா. ஆனா வாக்கு வங்கி எவ்வளவு இருக்குன்னு நமக்கு தெரியும் பாஜகல. அப்ப அங்க கூட்டணியில இருந்தா பாமகல ஜெயிக்க முடியாது.
மக்களுக்கும் தெரியும். அதாவது எந்த கூட்டணி ஜெயிக்கணும் அப்ப பார்த்துட்டு அந்த சைடு போயிடலாங்கிறது தான் அவரோட முடிவு.
தாவுங்க தாவுங்க அப்படிங்கிற மாதிரி தாவிடுவாங்க போல இருக்கு பாமகவினர்.
நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ், உயர் நீதிமன்றத்தோட நீதிபதி, இவர் இப்போ ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காரு. என்ன அப்படின்னா, ஒரு 21 வயது இளைஞர் மேல ஒரு பொண்ணு வந்து புகார் கொடுத்திருக்காங்க காவல் நிலையத்துல. இந்த மாதிரி என்னைய வந்து லவ் பண்ணிட்டு, அதுவும் காதலிக்கும் போது கட்டி பிடிச்சாரு, முத்தம் கொடுத்தாரு, அதுக்கப்புறம் திருமணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாருன்னு காவல் நிலையத்துல வழக்கு தொடுத்திருக்காங்க. அங்க இருந்து என்ன பண்ணியிருக்காரு அந்த இளைஞர், நான் வந்து இந்த வழக்கை ரத்து பண்ணணும்னு உயர்நீதிமன்றத்துக்கு போறேன்னு அங்க வந்தோம்னா அங்க இந்த வழக்கை ஆனந்த் வெங்கடேஷ் வந்து விசாரிச்சிருக்காரு. விசாரிச்சுட்டு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு வளரிளம் பருவத்துல இந்த மாதிரி காதலிக்கும் போது கட்டி பிடிப்பது, முத்தம் கொடுப்பது, இதெல்லாம் வந்து இயல்பா நடக்கிற ஒரு விஷயம் தானே. அப்படியே இதை வந்து ஒரு பிரச்சனையா எடுத்துக்கிட்டா கூட, திருமணம் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டா கூட, காதலிக்கும் போது இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறத IPC 354Aவின் கீழே இது ஒரு குற்றமாவே நம்ம எடுத்துக்க முடியாதுன்னு சொல்லி அந்த இளைஞருக்கோட மனுவை வந்து ஏத்துக்கிட்டு அந்த வழக்கெல்லாம் ரத்து பண்ண சொல்லிட்டாரு.
ஓ, அந்த பொண்ணுக்கு பிடிக்காம ஆனதுன்னு தான் தவறு தானே.
பிடிக்காம நடந்திருந்தா தவறு, அதுதான் காதலிக்கும் போது நடந்ததுனால அது வந்து நம்ம ஏத்துக்க முடியாதுங்கிறது அவரோட தீர்ப்புல இருக்கு.
ஓகே, உங்களுடைய தீர்ப்பு ஏதாவது இருக்கா தனிப்பட்ட முறையில?
உயர்நீதிமன்ற நீதிபதியே சொல்லிட்டாரு, நம்ம ஏதாவது சொல்லி சரி.
மகாராஷ்டிரா அரசியல ஒரு தமிழ் நடிகர் புரட்டி போட்டுக்கிட்டு இருக்காரு. யாருன்னு தெரியுதா?
யாரு நம்ம காலா கில்லாவா? வேங்கை மகன் ஒத்தையில நிக்கேன், மொத்தமா வாங்கல.
அவரே ஒத்தையில நிக்கிறேன்னு தான் தமிழ்நாட்டிலேயே யூட்டன் அடிச்சிட்டாரு. அவரை மகாராஷ்டிரா வரையும் கூட்டு போயிருக்கீங்களே.
மேபி அந்த படம் கூட ட்ரெண்ட் ஆயிருக்கலாம் மகாராஷ்டிரா எலெக்ஷன் அப்ப.
இல்ல, இவர் ஒரு காமெடி நடிகர்.
காமெடி நடிகர் அவர் தான் ஜப்பான் போயிட்டாரு.
ஐயோ அவர் இல்ல, சரி நானே சொல்லிடுறேன். அவர் வந்து கஞ்சா கருப்பு அந்த படத்துல வந்து அவருக்கு அடைமொழியா அந்த பேர் வந்துச்சு. அவரு தான் வந்து போய் அங்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. யாருக்குன்னா அந்த சயான் கோலிவாடா தொகுதியில பாஜக சார்பா தமிழ்ச்செல்வன் வந்து நிக்கிறாருல, அவருக்கு ஆதரவா பிரச்சாரம் பண்றாரு. அவர் வேற எப்படி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காருன்னா, தமிழ்ச்செல்வன்
பேருக்கு தகுந்த மாதிரி ஏதாவது பிரச்சாரம் பண்றாரா?
அந்த மாதிரி பண்ணல, அதெல்லாம் பண்ணா இருக்கதும் போயிடும்ல. இப்ப வந்து என்ன பண்றாருன்னா, அவர் வந்து தமிழ்ச்செல்வன் ஜெயிச்சு மினிஸ்ட்ரியில போய் உட்காரலன்னா என் ஒத்த காதை அறுத்துக்கிறேன்னு இருக்காரு. மினிஸ்ட்ரியில வேற
ஐயோ, மினிஸ்ட்ரி முதல்ல ஜெயிக்கணும், கூட்டணி கட்சி எல்லாரும் அவரை மினிஸ்டரா ஏத்துக்கணும்.
முதல்ல பாஜக கூட்டணி ஜெயிச்சு ஆட்சிக்கு வரணும், இத்தனை விஷயம் இருக்கு, அவர் ஜெயிக்கணும். இதெல்லாம் தாண்டி ஏதோ சினிமா டைலாக் மாதிரி அங்க போய் பேசிட்டாரு, வாயை விட்டாரு. இப்ப அங்க மகாராஷ்டிரானால யாரும் கேட்க மாட்டாங்க.
நான் பாட புத்தகத்திலேயே நம்மலாம் படிச்சிருப்போம், குஜராத் அப்படின்னா காந்தி பிறந்த மண், போதை இல்லாத ஒரு மாநிலம்.
ம் ம்
அங்க தமிழ்நாட்டுல இருக்க மாதிரி டாஸ்மாக் கூட கிடையாதுன்னா நம்ம படிச்சுட்டு இருப்போம். இப்ப அண்மையில் குஜராத்தை பத்தி நிறைய செய்திகள் படிக்கிறோம். மெயினான செய்திகள் என்னென்ன வருது?
ஜியை பத்தி தான் வரும், இல்லைன்னா ஜியோட நண்பர்களை பத்தி வரும்.
அதுக்கு அடுத்து
அதுக்கு அடுத்து வந்து இந்த முந்த்ரா போர்ட்ல அடிக்கடி பிடிப்பாங்க.
இந்த மாதிரி போதை பொருட்கள் குஜராத்ல தான் இந்தியாவில அதிகமா வந்து பிடிக்கப்படுது. நேத்து 700 கிலோ இந்த மாதிரி போதைப் பொருட்களை பறிமுதல் படுத்திருக்காங்க.
ம்
இது பிடிக்கிறது மட்டுமே இவ்வளவு, இன்னும் பிடிக்காம எவ்வளவு வந்து இந்தியாவுக்குள்ள சப்ளை ஆகிட்டு இருக்குன்றது தெரியவே இல்லை.
ஆமா. ம்
ஏன்னா ஏற்கனவே நம்ம குஜராத்தை பத்தி பார்த்துருக்கோம். போலி போர்ட்டு, போலி போலீஸ் ஸ்டேஷனு, போலி கவர்மெண்ட் ஆபீஸு,
ம் நீதிபதி வரையும் அவங்க போயிட்டதுனால இதுக்கு மேல எதுவும் இல்லை போலிக்கு. ஆனா வந்து அந்த கேட்வே ஆஃப் இது மாதிரி இருக்குது. அந்த முந்த்ரா போர்ட் வழியா தான் பாகிஸ்தான்ல இருந்து இங்க இந்தியா முழுக்க அந்த கஞ்சா பொருட்கள், மெத்தபெட்டமைன் இதெல்லாம் வந்து சப்ளை ஆகுது. உள்துறை அமைச்சரோட ஒரு மாநிலம், அங்கே வந்து இந்த மாதிரி உள்ள விட்டுக்கிட்டே இருக்காங்கன்னா அப்ப என்ன நம்ம பண்றது?
சொந்த மாநிலம். நீங்க சொன்னதான் ஆக்சுவலி கரெக்டான வார்த்தை.
ம்
கேட்வே ஆஃப் போதைப் பொருள் அப்படின்னு போர்டு வச்சிடலாம் போல இருக்கு குஜராத்துக்கு.
ம்
அந்த அளவுக்கு போதைப் பொருள் உள்ள சப்ளை ஆகிக்கிட்டு இருக்கு.
ம் ஆமா, பிடிக்கிறது இவ்வளோ, பிடிக்காத மத்ததுதான் இன்னைக்கு வந்து பல மாநிலங்கள்லையும் பரவி கிடக்குது. இன்னும் கடுமையா அதுல வந்து இறங்கணும் மத்திய அரசு. இன்னொரு விஷயம், தெலுங்கானா கவர்மெண்ட் வந்து ஒரு விஷயத்த ரேவந்த் ரெட்டி முதலமைச்சர் வந்து அறிவிச்சிருக்காரு. என்ன சொல்றாருன்னா, இந்தியாவிலேயே முதல் முறையாக இவங்க திருநங்கைகளை நாங்க வந்து அரசு ஆட்சேர்ப்புல ஒரு அங்கமா வந்து உள்ள எடுத்துட்டு வரோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. எந்த இதுலனா போக்குவரத்து நெரிசல் அதிகமா இருக்கு ஹைதராபாத்ல. ஸோ அதுல போக்குவரத்து காவலர்களோட சேர்ந்து உதவியா தன்னார்வலர்களா சில பேரை எடுக்கிறோம். அவங்களுக்கு சீருடை உண்டு, சம்பளம் உண்டு, கவர்மெண்ட் சேலரி உண்டு, இதெல்லாம் வச்சு எடுக்கிறோம். முதல்ல சோதனையா சில பேரை எடுத்து அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து ஒரு 10-15 நாள் போக்குவரத்து விதிகள்லாம் ட்ரைனிங் கொடுத்து அவங்கள உள்ள கொண்டு வர போறோம். அடுத்தடுத்து தொடர்ச்சியா இதை எல்லா பகுதியிலையும் பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு முடிவை எடுத்திருக்காரு.
நல்ல விஷயம்தான், தமிழ்நாடு கூட அதெல்லாம் பின்பற்றலாம். இன்னொரு பக்கம் யூபியில ஒரு ரொம்ப சோகமான ஒரு செய்தி. ஜான்சில மகாராணி லட்சுமி பாய் மருத்துவமனை இருக்கு. அங்க வந்து அவசர சிகிச்சை பிரிவுல கிட்டத்தட்ட 54 பிறந்த குழந்தைகள் வந்து இருந்திருக்கு. மின்கசிவால ஏற்பட்ட தீ விபத்துனால 10 குழந்தைகள் வந்து உடல் கருகி வந்து இறந்து போயிருக்காங்க. 44 குழந்தைகளை வந்து சில குழந்தைகள் வந்து தீக்காயங்களோட வந்து மீட்டிருக்கிறதாவும் சொல்றாங்க. ஆனா யூபியில இந்த மருத்துவமனைகள் நடக்கிற விபத்துமே அடிக்கடி நடக்கிறத நம்ம வந்து பாக்குறோம்.
ஆக்சிஜன் இல்லாம குழந்தைகள் இறந்து போனதை பார்த்தோம். இப்ப இந்த மாதிரி அவங்க வந்து அரசு மருத்துவமனைகள் கட்டமைப்பும் சரியா இல்லை, தனியாரையும் கண்காணிக்காம இருக்காங்க யூபி அரசாங்கம். இதுல என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த மருத்துவமனையில இப்போ இந்த மாதிரி சம்பவம் நடந்தோம்னா நிறைய விஐபிலாம் வந்து பார்ப்பாங்க அப்படிங்கிறதுக்காக அலங்கரிச்சு அதை ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்களாம். இப்படிலாம் ஒரு மனசாட்சி இருந்தா பண்ணுவாங்களாங்கிறது தான் நம்ம கேள்வியா வருது. வயநாடுல ஒரு மிகப்பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டுச்சு. சூரல் மலை அந்த முண்டக்கை பகுதியெல்லாம் பயங்கர பாதிப்பு, 400க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தாங்க. சில கிராமங்கள் காணாம போயிடுச்சுன்னுலாம் சொன்னாங்க. பிரதமர் மோடியும் வந்து பார்த்துட்டு போனாரு. பினராயி விஜயன் வந்து 3000 கோடி நிவாரண நிதி வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாரு. இப்போ மத்திய அரசுல இருந்து சொல்லிட்டாங்க, நாங்கள் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி மத்திய இணையமைச்சர் நித்யானந்த் ராய் ஒரு கடிதமே எழுதியிருக்காரு. அதுல வந்து ஏற்கனவே 2 தவணையா 338 கோடி, அதாவது 3000 கோடி கேட்டாங்க. ஏற்கனவே எப்பவும் வருஷ வருஷம் கொடுப்பாங்களே அந்த பேரிடர் மேலாண்மை நிதி, அது 2 தவணையா 338 கோடி கொடுத்துட்டோம், அதை நீங்க முதல்ல பயன்படுத்துங்க, அதுக்கப்புறம் இதை வந்து தேசிய பேரிடரெல்லாம் அறிவிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்ப மாநில அமைச்சர் ராஜு அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இது தேசிய பேரிடரா அறிவிக்காத தாண்டி ஒரு அதிதீவிர விபத்தா கூட அதை அறிவிக்க மத்திய அரசுக்கு மனசு வரல. பிரதமர் மோடி வந்து ஒரு மனிதாபிமானமற்ற ஒரு முறையில நடந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லி கடுமையா விமர்சிச்சிருக்காரு.
மோடி என்ன நினைச்சிட்டாருன்னா, ஓகே பாதிக்கப்பட்ட இடங்கள நம்ம ஹெலிகாப்டர் பயணம்லாம் பார்த்தாலே மக்களுக்கு எல்லாம் கிடைச்சிரும்னு நினைச்சிட்டாரு போல தெரியுது.
ம்.
பட்டு நிவாரணங்கிறது பண உதவியா பொருள் உதவியா இருந்தா மட்டும்தான் அந்த மக்களுக்கு பயனடைகிற வகையில இருக்கும். இப்ப நம்ம போன வருஷமே பார்த்தோம், டிசம்பர் மாசமே வந்துருச்சு.
ம்.
8 மாவட்டங்கள்ல பயங்கரமான மழை பெஞ்சு தூத்துக்குடிங்கிற ஒரு பகுதியை துண்டிக்கப்பட்ட பகுதியா மாறிச்சு மழை வந்தப்ப. அவ்வளவு கேட்டாங்க தமிழ்நாட்டுல, ஆய்வுலாம் வந்து பண்ணிட்டு போறாங்க. கடைசியில என்ன பண்ணாங்க, பிம்பிலிக்கா பிலாப்பின்னு தானே சொல்லிட்டு போனாங்க.
இன்ஃபோசிஸ் நிறுவனர் நாராயணமூர்த்தி அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம பிரதமரே 100 மணி நேரம் ஒர்க் பண்றாரு, நம்மளுக்கெல்லாம் என்ன குறைச்சல், ஒர்க் பண்ண வேண்டியதானேன்றாரு.
ஒர்க் பண்ணலாம். ஆனா பிரதமர் மோடி 100 மணி நேரம் அப்படின்னா மோடியோட போட்டோகிராஃபர் எவ்வளவு நேரம் வைப்பாரு?
கூட 2-3 மணி நேரம் போகும், போட்டோலாம் காப்பி பண்ணணும், அதுக்கப்புறம் நிறைய வேலை இருக்கும் அவங்களுக்கு. ஆனா வந்து இவர் என்ன சொல்றாருன்னா, இவர் ஆரம்ப காலத்துல வந்து இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி 7 நாள்ல வாரத்துல 6.5 நாள் வேலை பார்ப்பாராம். அந்த ஒர்க் லைஃப் பேலன்ஸ்லாம் இருக்கக்கூடாது, ஒர்க் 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 இதுதான் இருக்கணும் அப்படின்றாரு.
ஓகே,
அப்படி இருந்தா என்ன ஆகுங்கிறது, ஏன்னா
சைடு வாங்கிரும்.
அவர் வந்து அவரோட அந்த இவரு இன்ஃபோசிஸ்ல வேலை பார்க்குறவங்களும் நிறைய பேர் நீங்க உழைப்ப சுரண்டுறீங்களே தவிர எங்களுக்கு போதிய சம்பளம் கொடுக்கல, அதுக்கப்புறம் நாங்க வேலை பார்க்கறத பத்தி பேசுங்கன்னுலாம் சொல்றாங்க. பிரதமர் மோடிக்குமே என்ன சொல்றாங்கன்னா, 100 மணி நேரம் வேலை பார்க்குறாருன்னா அவர் சொகுசா ஒரு இடத்துக்கு போய் ஹெலிகாப்டர்ல இறங்குறாரு, தனி விமானம் இருக்கு, அவருக்குன்னு ஒரு பிரம்மாண்ட மாளிகை வச்சிருக்காங்க, சாப்பாடுலாம் பார்த்து பார்த்து கொடுக்குறாங்க, இப்படி கொடுங்க நாங்க 105 மணி நேரம் வேலை பார்க்குறோம் அப்படின்றாங்க.
அதுவே ராகுல் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் வேலை பார்க்கறது இந்திய மக்களா கிடையாது, அவர் நண்பர்களுக்காக தான் மோடி வேலை பார்த்துட்டு இருக்காங்கிறாங்க. இந்த சூழலில் நாராயணமூர்த்தி ஓகே, அதாவது பிரதமர் மோடி 100 மணி நேரம் உழைக்கிறாரு, உண்மையிலேயே பல வெளிநாட்டுக்கெல்லாம் பயணம்லாம் மேற்கொள்றாரு, நிறைய ட்ரெஸ்ஸஸ்.
உழைக்கிறதுல வருதா பயணம்லாம்? இப்ப உழைக்கிறதுல வருதா?
ஆமா, இப்ப கேளு, நீ பிஜேபி காரன்ட்ட கேள, வெளிநாட்டுக்கு போறேன்னு நீ கேளு, அங்க போய் முதலீடுகளை ஈர்த்துட்டு வர்றாரு, அந்த டிராவல் பண்றதுனால அந்த பணம் இந்தியாக்குள்ள வருது, அவர் டிராவல் பண்ணலாம் வருமா அப்படின்னு கேட்பாங்க.
உழைக்கிறதுக்கா? இவர் டிராவல் பண்றதுனாலே ஒரு பணம் வெளியே வேற போய்கிட்டு இருக்குல்ல.
அது வந்து சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிறதுதான்.
அதாவது அது செலவா சொல்றேன்,
அதெல்லாம் நீ செலவா பார்க்க கூடாது, அதுவும் ஒரு மூலதனமா பார்க்கணும்.
அது ஒரு முதலீடு. சரி ஓகே,
சரி ஓகே, நீங்க எவ்வளவு நேரம் உழைக்க தயாரா இருக்கீங்க இனிமேல்? வார வாரம்
அதான் சொல்லிட்டேனே 105 மணி நேரம் இந்த வசதிகள்லாம் இருந்தா
105 மணி நேரம் வசதி எல்லாம் உங்களுக்கு தேவை, ஹெலிகாப்டர்.
ஏரோப்ளேன். சரி, அப்படியே அந்த ஏரோப்ளேன்ல ஏறி.
ஓகே, நம்ம வாரத்துக்கு 6 நேரம் தான் வந்துகிட்டு இருக்கோம், மக்களும் பார்த்துக்கிட்டு தானே இருக்காங்க.
ஆமா, நம்ம இல்ல உழைக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனா லைஃபே இருக்கக்கூடாதுன்னு அவர் சொன்னதுலதான் இப்ப பிரச்சனையா இருக்கு. சரி, அந்த விமானத்தை புடிச்சு அப்படியே இலங்கைக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன். அங்க
நம்ம போக முடியல. அதிபர் ஜனாதிபதி தேர்தலுக்கு போனோம்.
அதிபர் தேர்தலுக்கு போனீங்க. பிரதமர் தேர்தல்ல இப்ப அனுரா குமாரா ஜெயிச்சிருக்காரு. நீங்க எனக்கு வந்து தோலை பிடிச்சி தூக்கி விட்டதுக்கு நன்றிங்கெல்லாம் வந்து சொல்லியிருக்காரு மக்களுக்கு.
நம்ம 225 தொகுதி யாருமே எதிர்பாராத வகையில, அவரே எதிர்பார்க்கல, கிட்டத்தட்ட 159 தொகுதியில் வந்து வெற்றி பெற்றிருக்காரு அனுரகுமார திசநாயக்கா. மட்டக்களப்பை தாண்டி தமிழர்கள் பகுதியிலையும் வந்து வெற்றி பெற்றிருக்காரு.
ம்
ஏன்னா இலங்கை வந்து இன ரீதியா மொழி ரீதியா கொஞ்சம் பிரிஞ்சிருந்த ஒரு நாடுதான். யாருமே மனசளவுலாம் ஒத்துலாம் போக மாட்டாங்க.
ம்
இது வரைக்கும் 1948 சுதந்திரம் அடைஞ்சதுக்கு பிறகு இந்த மாதிரி ஒரு பெரிய வெற்றி ஒரே கட்சி எல்லா பக்கமும் வந்ததே இல்லைன்னு வந்து சொல்றாங்க. நீங்க முன்னாடி இந்த வெற்றி பெற்றவங்களோட மேப்லாம் எடுத்து பார்த்தா வேற வேற கலர்ல தான் இருக்குமா.
ம்
பட் இப்ப எல்லாமே ஒரே மாதிரி வந்திருக்கு. நிச்சயம் இருந்து எல்லாருக்கும் ஆட்சியை கொடுக்கணும், ஏன்னா மக்கள் அதை எதிர்பார்த்தா வாக்களிச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க.
ஆமா, அந்த நம்பிக்கையை காப்பாத்துவாராங்கிறத அடுத்தடுத்து தான் நம்ம பார்க்கணும். இப்ப பிரதமரா வந்து ஏற்கனவே அவர் இந்த இடைக்கால பிரதமரா போட்டிருந்தார்ல ஹரிணி அமரசூர்யா, அவங்களே கண்டினியூ பண்ணுவாரு அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. பார்ப்போம்.
ஓகே, இந்த மாதிரி இலங்கை அந்த தேர்தலை பத்தியும் விகடன் வெப் டிவியில நான் வந்து கொழும்பு பல்கலைக்கழகத்துடைய பொருளாதார பிரிவு பேராசிரியர் அமிர்தலிங்கம் அவரை பேட்டி எடுத்திருந்தேன். அதே மாதிரி வெங்கட் வந்து சிவாராமசாமி தமிழன் பத்தியோட ஆசிரியர் வந்து பேட்டி எடுத்திருந்தாரு. நிறைய இலங்கை பத்தியும் நிறைய பெர்ஸ்பெக்டிவ்ல நிறைய விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. விருப்பம் இருக்கவங்க அந்த வீடியோ கூட வந்து பாருங்க விகடன் வெப் டிவியில. ஒரு கிடாயின் கருணை மனு, சத்திய சோதனை போன்ற படங்களை இயக்கிய இயக்குனர் சுரேஷ் சங்கையா உடல்நல குறைவு காரணமாக காலமாயிருக்காரு. ஒரு கிடாயின் கருணை மனு படத்தை இப்போ கூட சமீபத்துல பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன்.
ம்.
இப்பதான் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி அந்த படத்தை பார்க்கணும் அப்படின்னு. ஏன்னா ரொம்ப நல்ல படம்.
ஆமா, ஒரு நல்ல படம். ம்.
அவ்வளோ ஆர்டிஸ்ட் வச்சு இப்ப 2 பேர் எடுக்கிறது சிரமம் சினிமாவை பொறுத்த வரைக்கும். அவர் படம் முழுக்க ஒரு ஊரே காட்டிக்கிட்டே இருப்பாரு, கொஞ்சம் கூட லேகா அடிக்காம அவ்வளோ சுவாரஸ்யம் குறையாம வந்து எடுத்திருப்பாங்க.
ம்.
அதை நடிச்ச ஆர்டிஸ்ட் எல்லாருமே பின்னி எடுத்திருப்பாங்க. இவருடைய படங்கள் எல்லாமே இந்த மாதிரிதான் இருக்கும். இந்த வாழ்வியல் சார்ந்து, மக்கள் சார்ந்து, அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த நையாண்டி நக்கெல்லாம் வெளியே கொண்டு வருவாங்க, அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த இன்னசென்ட் வந்து வெளியே கொண்டு வருவாங்க.
ம்.
ஒரு புதிய ஒரு திரைக்கதை பாணியில அமைக்கப்பட்டிருக்கும், ரொம்ப இயல்பா இருக்கும், ஒரு உயிரோட்டத்தோட எல்லாருமே வந்து நடிச்சிருப்பாங்க, தனிச்சு எதுவுமே தெரியாது.
ம்.
நிறைய விஷயங்கள் சொல்லலாம் அவருடைய படங்கள்ல.
ம்.
பட் இப்ப வந்து அவர் கூட நம்ம இல்லைன்னு நினைக்கிறப்ப ரொம்ப அதிர்ச்சியா தான் இருந்துச்சு. காலையில செய்தி பாக்குறப்ப இது வந்து ஃபேக் நியூஸா இருக்கக்கூடாதுன்னு நான் வந்து ரொம்ப ஆசைப்பட்டேன். பட் ஆனா அது வந்து உண்மையை நினைக்கிற வருத்தமா தான் இருக்கு. அவர் நம்ம அஞ்சலி வந்து செலுத்திக்கலாம். அப்பெல்லாம் ஒரு சிட்டிங்ல 10 வடை சாப்பிடுவேன்.
இப்ப 2 சாப்பிட்டாலே நெஞ்செரிச்சல் வருது சார்.
இந்த ஷோக்கு வரப்ப நல்லா ரொம்ப லீனா இருந்தேன், நீ அப்படிதான் இருந்த. இப்ப லைட்டா ஒவ்வொரு சுத்தா அதிகரிச்சுக்கிட்டு இருக்கோம். சரி ரைட்டு. நான் நல்லா இல்லைனாலும் பரவாயில்ல, சுத்தி இருக்கவங்க நல்லா இருக்க கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான்டா.
உண்மையான சொந்தக்காரன் அப்படின்னு போட்டு சொல்ல முடியாது.
எல்லாரும் அப்படி கிடையாது, ஆப்டிமிஸ்டிக்கா எடுத்துக்கணும் நம்ம. உச்சத்தில் இருந்தபோது அரசியலுக்கு வந்தேன் சரத்குமார்.
இப்போது அச்சத்தில் இருப்பதால் தேசிய அரசியலுக்கு வந்துள்ளீர்களா?
இவனை நான் பார்த்து என் கம்பெனியில இன்டர்வியூக்கு வர சொன்னேன் சாமி.
ஹெச்ஆர் மேடம் எக்ஸல் தெரியுமான்னு கேட்டதுக்கு சர்ஃப் எக்ஸலா டிவிஎஸ் எக்ஸலான்னு கேட்டிருக்கான்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது ஸ்டாலினுக்கும் எடப்பாடி கொடுக்கலாம். ஸ்டாலின் வந்து என்னுடைய பாப்புலாரிட்டியை பார்த்து எடப்பாடி பழனிசாமி பொறாமப்படுறாருலாம் சொல்லியிருக்காரு.
ம்.
பட் இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து அவார்டு கொடுக்குற அளவுக்கு இருக்கான்னு பாக்குறப்ப அதை
அது வழக்கமா சொல்றது தானேங்கிறீங்களா?
தாண்டி எடப்பாடி தான் வந்து பிடிக்கிறாரு.
ஆ.
நீங்க சொல்லிருக்கப்ப ஏதோ புது வழக்கெல்லாம் ஆஜராக போறாருன்னு நான் பாத்துக்கிட்டு இருந்தேன். ஏன் விசாரிக்க கூடாதுன்னு பார்த்தா இது புதுசா மாட்டிக்கிறாரு போல இருக்கேன்னு பாக்குறப்ப இல்ல இல்ல அது பழைய வழக்கு தாங்கிறப்ப, ஆமா நாங்க கூட புதுசுன்னு நினைச்சிட்டோம்.
ம். ரொம்ப பழசு கொடநாடு. எடப்பாடி அப்படித்தான் நினைச்சிருப்பாரு. நான் கூட புதுசுன்னு நினைச்சிட்டேங்க, புது வழக்கு இல்லையா அப்படின்னு நினைச்சிருப்பாரு.
ரைட்டு, நீங்க சொல்றது அவரும் நினைச்சிருப்பாரு. சார் உங்களுக்கு கோர்ட்ல ஆஜராக சொல்றாங்க, என்னப்பா வழக்கு, நம்ம தான் ஒன்றும் பண்ணலையாப்பா, இல்ல இல்ல அது பழசு வழக்கு தான் சார் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
சரி ஓகே, அதே வந்து விருதா கொடுத்துட்டு விடைபெறுகிறோம்.
ஓகே,
நன்றி. மறக்காம அந்த IPS Vlog Dhanush எடுத்த அந்த வீடியோயும் பாருங்க, ஸ்ரீலங்கா எடுக்கப்பட்ட அந்த பேட்டிகளையும் பாருங்க.
பாருங்க.
Thank you.
நன்றி.
கே இ ஞானவேல் ராஜா தயாரிப்பில் ஸ்டுடியோ கிரீன் வழங்கும் சிவா இயக்கத்தில் தேவி ஸ்ரீ பிரசாத் இசையில் சூர்யாவின் அட்டகாசமான நடிப்பில் கங்குவா உலகமெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.